To God. பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். விர்ச்சுவல் ரியாலிட்டிங்கிற கம்ப்யூட்டர் கேம்ஸை நிறைய பேர் பார்த்துருப்போம். நிறைய ஆபத்துக்கள் நமக்கு வர்றது போல பொய் தோற்றம் இருக்கும். அதாவது டைகர், டைனோசர் போன்ற மிருகங்கள் தாக்க வருவது போல, திடீர்னு நெருப்பு எரியிறது போல, உயரத்துலேருந்து கீழே விழுகிறது போல, நடுவில் பாதையே இல்லாதது மாதிரி, நிஜமாவே ஆபத்து வருவது போல நாம் அதில் தோற்று போயிடுவோம் என பயப்பட தோன்றும். ஆனால் அது ஒரு மாயையான தோற்றமே. அதே போல தேவ பிள்ளைகளான நமக்கும் எதிராக பிசாசு கெர்ச்சிக்கிற சிங்கத்தை போல சூழ்நிலைகளை காட்டி, மனிதர்களை காட்டி உன் கதை இவ்வளவுதான்னு பயமுறுத்தி பார்ப்பான். நம்ம கூட ஏசப்பா இருந்தா போதும், எல்லாம் விர்ச்சுவல் ரியாலிட்டியில் உள்ள மாயை தோற்றம் போல வெத்து வேட்டாயிடும். ஆனால் அதுக்கு நாமளும் தேவனுக்கு பிரியமாய் உண்மையும் உத்தமமாய் அவர் கட்டளைகளின்படியே வாழ்ந்து எல்லா சூழ்நிலையிலும் இயேசுவை அண்டிக் கொண்டால் மட்டுமே நம்மை பயமுறுத்தும் பிசாசை நாம் பயமுறுத்தி காலின் கீழ் மிதிக்க முடியும். நன்றி.